வண்டி இருக்குன்னு நம்பி தான் நான் இங்கே நிப்பாட்டுறேன்.
சொல்றது எத்தனை வண்டி நிப்பாட்டுது, நான் காவலுக்கு மட்டும்தான்.
டீசல் டேங்க்கு மூடி ஓப்பன் பண்ணிருந்துச்சு. காலைல பார்த்தா டீசல் இல்லை. சரி, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணுறேன், 35,000 ரூபாய் நான் எப்படி கட்டுறது என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தூங்கி எந்திரிச்சு பார்த்த லாரி டிரைவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஓரமா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியில இருந்து 350 லிட்டர் டீசல் திருட்டு. மர்ம நபர்கள் கைவரிசை. சேலம் மாவட்டம் பொம்மிடி பகுதியை சேர்ந்தவர் ராமன் மகன் உதயகுமார். இவரு ஒரு டிரான்ஸ்போர்ட்ல 5 வருஷமா ஓட்டுநரா வேலை பண்ணிட்டு இருக்காரு. இந்நிலையில மேட்டூர்ல இருந்து நேத்து இரவு விஜயவாடாவுக்கு மேக்னீசியம் சல்பேட்டை ஏத்திக்கிட்டு பெங்களூர் வழியா சென்னைக்கு போற தேசிய நெடுஞ்சாலையில போயிட்டு இருந்திருக்காரு. தூக்கம் வந்திருக்குங்க மனுஷனுக்கு. நைட்டு 2:30 மணி ஆயிருக்கு. சரி ஓகே ஒரு தூக்கத்தை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்றம்பள்ளி அடுத்த பச்சூர் டோல்கேட் தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துல லாரிய நிறுத்தி இருக்காரு. அப்புறமா அப்படியே அசந்து தூங்கி இருக்காரு. இதுதான்ப்பா கரெக்டான சமயம் அப்படின்னு மர்ம நபர்கள் சில பேரு லாரியில டீசல் டேங்க்ல இருந்த பூட்டை உடைச்சு டேங்க்ல இருந்த சுமார் 350 லிட்டர் அளவிலான டீசலை திருடிட்டு போயிருக்காங்க.